வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, கத்திரிக்காயை வச்சு ஒரு தொக்கு செமையாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். எப்படின்னு 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சு. அதில் வந்து எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் தட்டுன பூண்டை போட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்க்க வேண்டாம், செமையாக இருக்கும். அப்புறம்
இருக்கு கருவேப்பிலை.
கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா கிண்டிக்குங்க. மழை சோன்னு பெய்யுது, பேசுகிறதெல்லாம் கேட்கவும் மாட்டேங்குது.
நம்ம அரிஞ்சு வச்ச கத்திரிக்காயை நீள நீளமாக அப்படி அரிஞ்சு வச்சேன்.
நல்லா வதங்கினதுக்கு பிறகு கத்திரிக்காயை அப்படியே போட்டு வதக்கிக்கங்க. கத்திரிக்காய் கட் பண்ணையில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணியை வச்சு கட் பண்ணிங்கன்னா கருக்கவே கருக்காது. இது மாதிரி வெள்ளையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
எவ்வளோ சூப்பராக கத்திரிக்காய் வதங்கியிருக்கு பாருங்கள். இது வந்து உப்பு கொஞ்சம் போட்டு அரிஞ்சு விட்டிங்கன்னா இது மாதிரி கருக்காது, இது மாதிரி வெள்ளையாக இருக்கும். நல்லா வயலட் கலர் கத்திரிக்காய். குழம்பு வைக்க ஒன்றும் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த தொக்கு இருந்தாவே போதும், ஒரு வடவாம்பழம் வச்சு சாப்பிட்டாங்க. இது வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், அப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. இதில் வந்து ஒரு தக்காளி, ஒரு பல் தேங்காய் அதை சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு போட்டு தண்ணியை கொஞ்சம் வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா மைய வேகணும், அப்போ தான் செம்மையாக இருக்கும். பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் தொக்கு செம்மையாக ரெடி ஆகிட்டுங்க. இதை வச்சுட்டு மட்டன், சிக்கன் எல்லாத்தையும் தோக்கடிச்சிருங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மலையில் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் மட்டும் இருந்தாவே குழம்பே தேவையில்லை. தட்டுக்கு மாற்றி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் சேர்த்த பூண்டு, சோம்புத்தூள், இது தக்காளி அடித்து ஊற்றுனது எல்லாம் நல்லா ஃப்ளவர் கொடுத்து நல்ல ஒரு ருசி கொடுக்குங்க இந்த தொக்குக்கு. செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வைங்க. ஒரே ஒரு முறை சாதத்துக்கும் ஒரு வடவத்துக்குமே போதும். இது செமையாக இருக்கும் சாப்பிட. சட்டுன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ஆவி பறக்க இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மழை வேற சோன்னு கொட்டுது பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.